இந்திய வனவிலங்கு வாரியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு வனவிலங்குகள் பாதுகாப்பு மற்றும் மேலாண்மை குறித்த பரிந்துரைகளை அரசாங்கத்திற்கு வழங்க நிறுவப்பட்ட அமைப்பு இதுவாகும். வனவிலங்குகளை பாதுகாக்கவும், வேட்டையாடுதல், கடத்துதல் மற்றும் சட்டவிரோதமான வணிகம் ஆகியவற்றை கட்டுப்படுத்தும் நோக்கத்துடன் இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றியது. இந்திய வனவிலங்கின் செழுமை தன்மையையும் பன்மையையும் பாதுகாக்க நூற்றி ரெண்டு தேசிய பூங்காக்கள் மற்றும் ஐநூற்றி பதினைஞ்சு வனவிலங்குகள் சரணாலயங்கள் உருவாக்கப்பட்டன. உலகில் மொத்தம் ஒன்று புள்ளி அஞ்சு மில்லியன் வகையான வனவிலங்கு உயிரினங்கள் உள்ளன. அதில் இந்தியாவில் மட்டும் எண்பத்தோராயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி ஒன்றுக்கு மேற்பட்ட வகையான வனவிலங்குகள் உள்ளன. புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் தொடங்கப்பட்டது. புலிகளை பாதுகாக்கவும் அதன் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் நோக்கத்துடன் புலிகள் பாதுகாப்பகம்.